தனுசு லக்கணத்துக்கு வரக்கூடாத திசை எது? அதையும் மீறி வந்தால் என்ன நடக்கும்? அதற்கான தீர்வு என்ன? எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு லக்கணத்துக்கும் அந்த லக்கணத்தின் 6, 8, 12ஆம் அதிபதிகள் பொது பகைவர்களாக வருவார்கள்னு பார்த்துருக்கோம். அதில் ஒரு கிரகம் மிக அதிக பகைத்தன்மை கொண்ட ஜென்ம பகைவராக வரும். அதன் அடிப்படையில் தனுசு லக்கணத்துக்கு 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் தாங்க வரவே கூடாத திசை. குருவின் லக்கணமான தனுசு லக்கணத்துக்கு சுக்கிரனுடைய திசை தாங்க வரக்கூடாது. தேவ குருவாகிய குரு பகவானுக்கும் அசுர குருவாகிய சுக்கராச்சாரியாருக்கும் எப்பயுமே ஆகாது. அந்த அடிப்படையில குருவின் லக்கணங்களாகிய தனுசு லக்கணத்துக்கும் மீன லக்கணத்துக்கும் சுக்கிரன் கெடுபலன்களை தாங்க அவரோட திசையில தருவார். அதன்படி தனுசு லக்கணத்துக்கு 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய இந்த சுக்கிரனுடைய திசை தாங்க தனுசு லக்கணக்காரருக்கு வரவே கூடாத திசை. அதையும் மீறி வந்தா என்ன நடக்கும்? சுக்கிரன் 6ஆம் அதிபதியாக வர்றதுனால கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில வருவாருங்க. அப்ப எல்லாருக்குமே அந்த மாதிரி பலன்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டா இல்லை. ஏன்னா அவர் எந்த இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறதை பொறுத்து சில நிலைகள்ல ஒரு சில நன்மைகளையும் செய்யக்கூடிய கடமைப்பட்டவராயிருவாருங்க. தனுசு லக்கணத்தை பொறுத்தவரை சுக்கிரன் 6, 11 ஆகிய இரு ஆதிபத்திய கிரகங்க. 6ஆம் இடம் கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு ஆகியவற்றை கொடுத்தாலும் கூட 11ஆம் இடம் லாபஸ்தானமாக இருக்கிறதுனால தந்தை, மூத்த சகோதரர், இளைய மனைவி, அண்ணன், அக்கா, தொழில் லாபம் ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றாருங்க. அதனால அவர் எந்த இடத்துல இருந்தா என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத வரிசையா பார்க்கலாம். முதல்ல லக்கணத்திலேயே தனுசு லக்கணத்துக்கு லக்கணத்திலேயே இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒன்றும் பெரிய கெடுபலன்களை செய்ய மாட்டாருங்க. ஒரு சுப கிரகம் லக்கணத்துல இருக்குது அப்படிங்கிறது அடிப்படையில அது கொஞ்சம் நன்மையை தான் தரும். அதனால தனுசு வீட்டில் பகைத்தன்மையோட இருக்கக்கூடிய சுக்கிரன் பெரிய அளவுல கெடுபலன்களை தரமாட்டாருங்க. அடுத்ததாக 2ஆம் வீட்டில் இருக்கும்போது சனியோடைய மகர வீட்டில் இருக்கனால அவர் கொஞ்சம் நட்பு நிலைமையில இருப்பாருங்க. அதனால அங்க இருக்கிற சுக்கிரன் பெரிய அளவில் கெடுக்க மாட்டார். 2ஆம் வீட்டில் இருந்து தனம், வாக்கு, குடும்பத்தை மேம்படுத்துவாருங்க. ஒரு சுப கிரகம் இருக்குதுன்ற அடிப்படையில அந்த பாவகம் மேன்மை அடையும். அங்கிருந்து அவர் நேராக 8ஆம் பாவத்தை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால வெளியூர், வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகுங்க. திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு ஆகியவற்றை அந்த திசையில கொடுப்பார். அடுத்ததாக 3ஆம் பாவமாகிய கும்பத்தில் அவர் இருக்கும்போது பெரிய கெடுபலன்கள் எதுவும் இருக்காதுங்க. ஏன்னா இதுவும் சனியோடைய வீடுன்றதுனால சனிக்கும் சுக்கிரனும் நண்பர்கள் அப்படின்றதன் அடிப்படையில் இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவாருங்க. ஆனா சுக்கிரன் 3இல் மறையக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் கூட அவர் நட்பு நிலைமையில திக்பலத்துக்கு அருகில் இருக்கிறதுனால கொஞ்சம் நன்மைகள் இருக்கவே செய்யும். இங்க இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நேராக 9ஆம் பாவத்தை பார்த்து தந்தை, பூர்வீக சொத்துக்கள், பாக்கியம் ஆகியவற்றை அதிகப்படுத்துவதால இங்க சுக்கிரன் இருக்கிறது நல்லதுதாங்க. அடுத்ததாக 4ஆம் பாவகம். 4ஆம் பாவகம் ஆகிய மீனத்துல சுக்கிரன் வரும்போது உச்சமாயிருவார். எப்பயுமே ஒரு ஆறாம் அதிபதி கிரகம் உச்சமாக கூடாதுங்க. அதுலேயும் இந்த இடத்துல சுக்கிரன் நான்காம் பாவகத்துல திக்பலத்தையும் சேர்த்து பெறுவார். உச்சத்தையும் திக்பலத்தையும் ஒரு சேர பெறக்கூடிய அந்த சுக்கிரன் அவரோட திசையில கடுமையான கெடுபலங்களை தருவாருங்க. ஆனா இயல்பாக மற்ற நேரங்கள்ல மற்ற திசைகள்ல அவர் நாலுல இருக்கிறதுனால தாயார் வீடு, வண்டி, வாகனம் ஆகியவற்றை மேன்மைப்படுத்தி கொடுப்பாருங்க. நாலுல சுக்கிரன் இருக்கிறது மாளவியா யோகம் அப்படிங்கிறது அடிப்படையில நல்ல அமைப்புகளையே கொடுக்கும். அவர் நேரா 10ஆம் பாவத்தை பார்த்து வலுப்படுத்துவதால நல்ல ஒரு தொழில் வாழ்க்கை அமையுங்க. இருந்தாலும் கூட இந்த நாலாம் இடத்துல வந்து சுக்கிரன் உச்சமாவது அவருடைய திசையில அவர் கொஞ்சம் அதிகமான தொந்தரவுகளை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததாக ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவகம் ஆகிய மேசத்துல சுக்கிரன் ஒன்றும் பெரிய ஸ்தான பலத்துல இருக்க மாட்டாருங்க. ஆனாலும் கூட அவர் ஆறாம் வீட்டுக்கு 12ஆம் வீட்டில் பாவத் பாவக அடிப்படையில மறையறனால பெரிய கெடுபலன்களை செய்ய மாட்டார். எந்த ஒரு கிரகமும் தன் வீட்டுக்கு 6, 8, 12 மறையும் போது அந்த பாவக பலனை செய்யாது அப்படிங்கிறதன் அடிப்படையில தன் வீட்டுக்கு 12ஆம் பாவத்துல மறையறனால ஐந்தாம் பாவத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் கொஞ்சம் நன்மைகளையே தருவாருங்க. ஐந்தாம் பாவகம் ஒரு திரிகோண பாவகம்ன்ற அடிப்படையில சுபர்கள் இருப்பது நல்லது. இவர்களுக்கு பெண் குழந்தைகள் அதிகமாக பிறக்கும். அதனால ஐந்தில் சுக்கிரன் இருக்கலாம். அடுத்ததாக ஆறாம் பாவகம். ஆறாம் பாவத்துல சுக்கிரன் இருக்கக்கூடாதுங்க. ரிஷப வீட்டுல சுக்கிரன் ஆட்சி அடைவார். எந்த ஒரு கிரகமும் ஆகவே ஆகாதுன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருந்து தசை நடத்தும் போது அதிகமான கெடுபலன்களை தருவார். இந்த அடிப்படையில் ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாம் பாவத்தை அதிகமாக வேலை செய்ய வைத்து கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகளை அதிகமாக கொடுப்பாருங்க. அவர் இங்கிருந்து நேராக 12ஆம் பாவத்தை பார்த்து வலுப்படுத்துவார். அப்படிங்கிறதன் அடிப்படையில் வெளியூர், வெளிமாநிலம் ஆகியவற்றில் போய் குடியேற மாதிரி ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணுவார். அதிலும் ஆறாம் பாவத்திலிருந்து திசை நடத்தும் போது கடன் காரணமாக வெளியூருக்கு போவதால், ஒரு வேலை காரணமாக வெளியூருக்கு போவதால் ஆகிய அடிப்படையில் இடத்தை விட்டு நகற்றுவாருங்க. அதனால ஆறாம் பாவத்தில் சுக்கிரன் இருப்பது அந்த அளவுக்கு நல்லது இல்லை. அடுத்ததாக ஏழாம் பாவகம். ஏழாம் பாவகம் ஆகிய மிதுனத்துல சுக்கிரன் கொஞ்சம் நட்பு நிலைமையிலே இருப்பாருங்க. ஏன்னா புதனுடைய வீடுகள் சுக்கிரனுக்கு நட்பு தன்மை வாய்ந்தது. அங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் நேராக லக்கணத்தையே பார்த்து வலுப்படுத்துவார். ஒரு சுப கிரகம் லக்கணத்தை பார்ப்பது நல்லது. களத்திரக்காரகனாகிய சுக்கிரன் ஏழாம் பாவத்தில் இருக்கனால நல்ல ஒரு வாழ்க்கை துணை, ஒரு மனைவி, கணவன் ஆகியவர் இவர்களுக்கு நன்றாக அமையுங்க. அதனால ஏழாம் பாவத்தில் சுக்கிரன் இருப்பது ஒன்றும் பெரிய கெடுபலன் இல்லை. அடுத்ததாக எட்டாம் பாவகம். ஆறாம் அதிபதி எட்டாம் பாவத்தில் வந்து மறையிறதுங்கிறது அவ்வளோ நல்லது இல்லைங்க. சுக்கிரன் ஒரு சுப கிரகம். இங்கே கடக வீடு எட்டாம் பாவகமாகி கடகத்தில் அவர் பகைத்தன்மையை பெறுவாருங்க. அதிலும் சுக்கிரனுக்கு 3 8 முழு மறைவு அப்படிங்கிறதுனால எட்டாம் பாவத்தில் வந்து சுக்கிரன் மறைவது அவ்வளவு சரியில்லைங்க. வாழ்க்கை துணை விஷயங்கள்ல ஒரு சில பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். ஆனால் எட்டாம் பாவகம் சுபத்துவமாகறதுனால வெளியூர், வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகுங்க. அதனால எட்டில் சுக்கிரன் இருப்பது அப்படி ஒன்றும் ஒரு நல்ல பலன்கள் இல்லை. அடுத்ததாக ஒன்பதாம் பாவகம். ஒன்பதாம் பாவகம் ஆகிய சிம்மத்துல சுக்கிரன் மீண்டும் பகைத்தன்மையை தாங்க பெறுவார். இருந்தாலும் கூட ஒரு திரிகோண பாவகமாகிய ஒன்பதாம் வீட்டுல வந்து ஒரு சுப கிரகமான சுக்கிரன் அமர்வது ஒரு நல்ல அமைப்பு.
இதன் மூலமாக தந்தை விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் தீரும். தந்தைகளோட சொத்துக்கள் கிடைக்குங்க. பூர்வ புண்ணியங்கள் நன்றாகவே இருக்கும். அதனால 9ஆம் பாவகத்துல சுக்கிரன் இருப்பது நல்லது. அடுத்ததாக 10ஆம் பாவகம். 10ஆம் பாவம் ஆகிய கன்னியில சுக்கிரன் நீசமாவாருங்க. இருந்தாலும் கூட அவர் ஒரு கேந்திரத்துல தான் வந்து நீச்சமாகிறாரு. அதோடு முக்கூட்டு கிரகங்களாகிய சூரியன், புதன், சுக்கிரன் ஒன்றாக சுத்தும் போது இந்த கன்னியில புதன் உச்சமாவாருங்க சில நேரங்கள்ல. அப்படி புதனோடு சேர்ந்து சுக்கிரன் இருக்கும்போது நீச்ச பங்கு அமைப்பை இந்த இடத்துல பெறுவார். அது ஒரு நல்ல அமைப்பு. இதன் மூலமாக இவர்களுக்கு சுக்கிரன் சார்ந்த துறைகள்ல மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்குங்க 10ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால. அதனால சுக்கிரன் 10ல் இருந்தாலும் கூட நீச்ச பங்கு அமைப்பில் இருப்பது சிறப்பு. அதனால சுக்கிரன் 10ல் இருக்கலாம். அடுத்ததாக 11ஆம் பாவகம். 11ஆம் பாவகம் துலாம்ல சுக்கிரன் ஆட்சி ஆவாருங்க. இது சுக்கிரனுடைய சொந்த வீடு. ஒரு கிரகம் எந்த வீட்டோடு தொடர்பு கொண்டு இருக்கிறதோ அந்த வீட்டு பலன்களை அதிகமாக செய்யும்ன்ற அடிப்படையில் 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அவரோட திசையில 11ஆம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணி மூத்த சகோதரர், லாபம், இளைய மனைவி ஆகியவற்றில் பெரிய லாபங்களை கொடுப்பாருங்க. அதனால சுக்கிரன் 11இல் இருப்பது நல்லது. அடுத்ததாக 12ஆம் பாவகம். 12ஆம் பாவகம் சுக்கிரனுக்கு பெரிய மறைவு ஸ்தானம் இல்லை, அது ஒரு நல்ல ஸ்தானம்னு சொன்னாலும் கூட இங்கே விருச்சகத்துல அவர் கொஞ்சம் பகைத்தன்மையிலே இருப்பாருங்க. அதை விட அவர் நேராக 6ஆம் பாவகத்தை பார்த்து வலுப்படுத்துவார். அப்படிங்கிறதுனால அவருடைய திசையில கடன், நோய், எதிரி பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதனால 12ல சுக்கிரன் இருப்பது அவ்வளவு ஒன்றும் சரியில்லைங்க தனுசு லக்கணத்துக்கு. சரி, இப்ப எந்தெந்த இடத்துல இருந்தா என்ன மாதிரி பலன்கள்னு பார்த்தோம். இப்போ அந்த கெடுதலான 6ஆம் பாவகம் போன்ற இடங்கள்ல இருக்கும்போது அவருடைய கடன், நோய், எதிரி பிரச்சனைகளை அதிகமாக தருவாருங்க. இதை எப்படி சமாளிக்கிறது? எந்த ஒரு பிரச்சனையினாலும் அதை நாம் சமாளிப்பதற்கு நம் ஜாதகத்துல லக்கணம், லக்கணாதிபதி வலுவா இருக்கணும். குரு ஆட்சியாக இருப்பது லக்கணத்திலேயே, அல்லது 4ஆம் பாவகமாகிய மீனத்துல போய் ஆட்சியா இருக்கிறது, இல்ல கடகத்துல உச்சமா இருக்கிறது, இது போன்ற குரு பகவான் லக்கணாதிபதி வலுத்திருக்கும் போது பெரிய அளவுல கெடுபலன்கள் இருக்காதுங்க. அதே மாதிரி லக்கணம் வலுவாக சுப கிரகங்களின் தொடர்போட வளர்பிறை சந்திரன், குரு, சுக்கிரன் போன்றவர்களின் தொடர்போட இருக்கும்போது இந்த ஜாதகர் மிகவும் வலிமை வாய்ந்த ஒரு ஆளாக இருப்பார். அவர்னால எல்லா பிரச்சனையும் தாங்கிக் கொள்ள முடியும். அதனால இந்த சுக்கிரன் கொடுக்கிற கெடுபலங்களையும் தாண்டி மேலே வருவார். பொதுவாக தனுசு லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதி குருவோடைய தசை 16 வருட குரு தசை வந்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். அதே தனுசு லக்னத்துக்கு சுக்கிர தசை வந்துச்சுன்னா அந்த 20 வருஷம் அவர்களை போட்டு பாடாப்படுத்திடும். அதனால தனுசு லக்னத்துக்கு சுக்கிர தசை வராமல் இருப்பது நல்லது. சரி, அதையும் மீறி வருது, என்ன பண்ணலாம்? நம்ம லக்னாதிபதியை வலுப்படுத்தக்கூடிய பரிகாரங்களை பண்ணலாம். லக்னாதிபதி குரு பகவானை வலுப்படுத்துவதற்கு தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம். தங்கத்தில் ஆன அணிகலன்களை அணியலாம். மஞ்சள் நிற ஆடைகளை அணியலாம். எல்லா இடங்களிலும் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தலாம். பெண்களாக இருந்தால் தினமும் மஞ்சளிட்டு குளிக்கலாம். குழந்தைகளுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்யலாம். ஆசிரியரை மரியாதையுடன் நடத்தலாம். இது போன்று நம் குருவை வலுப்படுத்தக்கூடிய பரிகாரங்களை செய்வதன் மூலமாக இந்த சுக்கிரன் தரக்கூடிய கெடுபலன்களை நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.